நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான திணை வெல்லம் வச்சு ஒரு பாயசம் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ இதனோட பொருட்கள் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். திணை அரை கப் எடுத்துக்கலாம். இதை வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிடணும். கழுவிட்டு தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். தண்ணி இருக்கக்கூடாது. இந்த திணையை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நெய் போட்டுட்டு நம்ம திணை போடுவோம். திணை போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணுவோம். இப்படி ரோஸ்ட் பண்ணும்போது திணை சீக்கிரமாகவும் வேகும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அதில் இருக்கிற பச்சை வாசனை போகும். இப்படி ரோஸ்ட் பண்ண பிடிக்கலன்னு நீங்கள் நினச்சா நீங்கள் டைரெக்டாக கூட ப்ரெஷர் குக்கரில் வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஸோ இப்போது நம்ம இதில் ஒரு மூணு கப் தண்ணி ஊற்றுறோம். இது ஓப்பன் பேன் மெத்தட் அப்படிங்கிறனால தண்ணி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். இது நல்லா சாஃப்டாக வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். இது வேகிறதுக்கு ஒரு எட்டு நிமிஷம் ஆகும். ப்ரெஷர் குக்கர் அப்படின்னா நீங்கள் திணையை போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கனாவே பர்ஃபெக்டாக வந்துடும். ரெண்டுலேருந்து மூணு விசில் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இடையில இடையில நம்ம கிளறி விடணும். ஏன் அப்படின்னா கீழே அடி பிடிக்கும். ஸோ பாருங்கள், ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வெந்துருச்சு. இந்த திணையை டைரெக்டாக பாலில் கூட வேக வைக்கலாம். அப்படி வேக வைக்கும்போது வேக வைக்கும்போது கொஞ்சம் பால் அதிகமாக தேவைப்படும். இப்போது ஒரு அரை லிட்டர் மில்க் ஊற்றுறேன் நான், அதாவது மூணு கப்பு பால். இதில் பால் பிடிக்காதவங்க பாதாம் வந்து ஊற வச்சு அரைச்சும் சேர்க்கலாம், அதாவது ஆல்மண்ட் மில்க், இல்லைன்னா ஓட்ஸ் மில்க் தே சேர்க்கலாம், இல்லைன்னா தேங்காய் பால் சேர்க்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகணும் பாலோடு சேர்ந்து. இதில் நான் வெல்லம் சேர்க்க போகிறேன். வெல்லத்தை வந்து நீங்கள் இமீடியட்டாக சேர்க்கக்கூடாது, சூடாக இருக்கும்போது. ஸோ இப்போ நான் ஏலக்காய் பொடி போடுறேன். நான் சொன்ன மாதிரி வெல்லமாக இருக்கட்டும், நாட்டு சர்க்கரையாக இருக்கட்டும், கருப்பட்டியாக இருக்கட்டும், நீங்கள் டைரெக்டாக ஊற்றுனீங்கன்னா இந்த பால் திரிஞ்சு போயிடும். ஸோ இப்போ நெய் ஊற்றிட்டு முந்திரி, திராட்சை, கடப்பா ஆல்மண்ட் போட்டு நான் நல்லா வறுக்க போகிறேன். ஒரு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறமா நம்ம இதை பாயாசத்தில் போட்டுருவோம். ஸோ வெல்லம் பிடிக்காதவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒயிட் சுகர் யூஸ் பண்ணலாம், இல்லை அப்படின்னா கண்டென்ஸ்டு மில்க் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ ரோஸ்ட் பண்ண நட்ஸை போட்டுட்டோம். இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இது கொஞ்சம் வார்ம் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வெல்லம் சிரப்பாக இருக்கட்டும், வெல்லமாக இருக்கட்டும், நாட்டு சர்க்கரையாக இருக்கட்டும், எது வேணாலும் ஆட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வார்ம் ஆகிடுச்சு. இப்போ நான் வெள்ளைப்பொடி சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வார்மாக இருக்கிறதுனால நல்லா கரைஞ்சி என்ன ஆகும் அப்படின்னா இதோட சேர்த்து மிக்ஸ் ஆகிடும். அந்த திணையோட சேர்ந்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ இதை வந்து இமீடியட்டாகவும் சர்வ் சர்வ் பண்ணலாம், இல்லை சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். உங்களோட இஷ்டம், எது பிடிக்குதோ அது மாதிரி பண்ணலாம். ஆனால் திரும்ப ரீஹீட் பண்ண வேணாம், ரீஹீட் பண்ணால் திரியும், பால் திரிஞ்சு போயிடும். ஸோ இது குணுக்குன்னு ஒரு ரெசிபி இருக்குது, பர்ஃபெக்டான ஒரு தால் வடைன்னு சொல்லலாம். அதை எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனோட டீட்டெயில்டு வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step போட்டு.